என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் சொல்வதை நன்றாக கவனித்து கேள். தேடுவது கிடைக்காது என்று நீயே முடிவெடுத்து வாடுவது ஏனோ என் பிள்ளையே? இனி நீ தேடினாலும் கிடைக்காது என்று நினைத்த ஒன்று உன்னை தேடி வரும் நாளும் ஒன்று உண்டு. உனக்காக எழுதப்பட்ட ஒன்று எப்படி உனக்கு கிடைக்காமல் போகும்? நீயே தேடுவதை நிறுத்தினாலும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். யாமிருக்க பயமேன்? விதி உன் வாழ்வில் பல சதிகளை செய்தாலும் என்னுடைய துணையால் உன் வாழ்க்கையை நீ வென்று விடுவாய். இது உன் அப்பன் முருகன் வாக்கு.